ஒரு யங் ஏஜ் நீங்க இப்போ வந்து ஒரு அடலசன்ஸையோ இதையோ வந்து நல்லா என்ஜாய் பண்ண வேற ரேஞ்ச். நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணிட்டு, நிறைய பேர் வெளில போயிட்டு ஃபுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இந்த யங் குரூப் எஸ்பெஷலி கேர்ள்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ உங்கள் மைண்டுக்குள்ளே இது எவ்வளோ ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது இந்த காஸ்ட்ன்ற விஷயம்?
அந்த ஊர்லயே இருந்திருந்தேன்னா இது பெருசா நம்ம அப்படிதான் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ வந்து நம்மளுக்காக செஞ்சவங்களுக்காக ஒரு ஸ்டோரி அப்படி போட்டு போகக்கூடாது.
ம்.
என்னால் எவ்வளோ முடியுதோ, நான் எத்தனை பேர்கிட்ட அதை ஷேர் பண்ணணும் அதை நான் ஷேர் பண்ணணும். அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறதும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இது நான் ஷேர் பண்ணுவேன்.
இதுக்கு அடுத்து பார்க்கணுன்னா நீங்கள் சொல்லும்போது என்னென்னா, வில்லேஜில் வந்து லவ் மேரேஜஸ்க்கான சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி தோணுது?
கம்மின்னு சொல்ல முடியாது.
ஆ.
லவ் மேரேஜஸ் நடக்கும். ஸோ அந்த ஏரியாக்குள்ளேயே நடந்துக்கிறோம்.
ம்.
வேற ஏரியாவும் இந்த ஏரியாவும் நடக்காது.
நடக்காது.
நடக்காது. ஸோ அப்படி பண்ணிட்டாங்கன்னா ஒன்று பையன் அந்த ஃபேமிலியை விட்டுட்டு வந்துடணும், இல்லை பொண்ணு இந்த ஃபேமிலியை விட்டுட்டு போயிடணும்.
நீங்கள் லவ் பண்ணுறீங்க, ஒரு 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 டேபு எதையோ ஒன்று பிரேக் பண்ணுறீங்கன்னா ஒரு சாக்ரிஃபைஸ் வீட்டை விட்டு வெளியில் வந்து தானே ஆகணும்.
அது சாக்ரிஃபைஸ் பண்ணலாம்.
ஆ.
ஜாதியால ஏன் பண்ணணும் அப்படின்றதுதான்.
ம்.
இப்போ இந்த ஜாதினால, இப்போ இதே இடத்துல வேற ஜாதினா அந்த சாக்ரிஃபைஸே இல்லை இல்லை.
ம்.
அந்த ஜாதினால ஏன் அந்த சாக்ரிஃபைஸ் நடக்கணும்?
ம்.
இப்போ அம்மா அப்பாவுக்கு பிடிக்கல, இல்லை இந்த பையன் படிக்கல, இல்லை அவங்க ஃபேமிலி ஏதோ நிறைய ரீசன்ஸ் இருக்கு.
ம்.
அப்பா அம்மா ஒத்துக்கிறாததுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு.
ம்.
ஆனா மெயின் ரீசன் வந்து அந்த ஜாதி. மற்ற எல்லாமே ஓகே, அந்த பையன் படிச்சிருக்கான், அவங்க ஃபேமிலி ஓகே, அவங்க ஒரு டீசெண்டான ஃபேமிலி, எல்லாமே ஓகே.
ம்.
ஆனா அந்த ஜாதினால வேண்டாம். அப்போ அந்த ஜாதினால ஏன் வேண்டாம்னு சொல்றாங்க? அந்த இதுதான் எனக்கு.
இதெல்லாம் தாண்டி ஸோ உங்கள் மேரேஜ் பற்றி இல்லை உங்கள் மேரேஜ் லைஃப் பற்றி உங்களோட ஐடியா இல்லை கனவு என்ன?
என்னோட மேரேஜ்னா மேரேஜுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு எனக்கு.
ம்.
ஸோ எனக்கு வந்து ஆடம்பரமா அந்த மேரேஜ்ல எனக்கு விருப்பம் கிடையாது.
இல்லை. ஆ.
எனக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கவர்மெண்ட் சைன் பண்ணி அது பண்ணால் எனக்கு ஓகே.
ஆ.
இல்லை எனக்கு யாரையாச்சும் பிடிச்சிருக்கு, அவங்க வேற ரிலீஜியன் வேற கேஸ்ட் அப்படின்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ என்னோட கேஸ்டே வேணும், என்னோட ஹை கேஸ்ட் எனக்கு வேணாம், அங்கே போனால் நான் நிம்மதியாக இருக்க முடியும், இல்லை என்னை விட எனக்கும் கீழே இருக்கிறவங்க வேண்டாம் அப்படிலாம் நான் நினைக்கவே மாட்டேன். எனக்கு யாரையாச்சும் பிடிச்சிருக்கு, அவங்க ஹிந்துவோ ரிலீஜியன் எனக்கு முக்கியம் கிடையாது, அது மாதிரி ஜாதியும் எனக்கு முக்கியம் கிடையாது, இது ரெண்டுமே எனக்கு வேண்டாம். ரிலீஜியன் முக்கியம் கிடையாதுன்னா இப்போ நான் கிறிஸ்டியன்னா என்னோட ரிலீஜியன்ல தான் எனக்கு வேணும், என்னோட சர்க்கிள் நான் அதையும் நான் விரும்பலை.
ம்.
எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குன்னா அது ஓகே தான்.
ஸோ மேரேஜ்ன்றது மனசு ஒத்து போனால் போதும், பியாண்ட் that வேறு எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமா, அந்த மாதிரி.
ஆனால் அந்த டிபேட்டில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு கிறிஸ்டியன், உங்களுக்கு எதிரில் பேசினாங்க இல்லையா அந்த அம்மா, அவங்க வந்து ப்ராபப்ளி ஹிந்து, கரெக்டுங்களா? ஆனால் அவங்க மதத்தை தாண்டி இந்த காஸ்ட்டு தான் வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும் அப்படின்னு அதை டிஸ்கஸ் பண்ண வந்ததுக்கு என்ன ரீசன்?
இப்போ எப்படின்னா மதம் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துதுன்னா மதம் மாறிக்கிற சொல்லுவாங்க, மாறிக்க முடியும்.
மாறிக்க முடியுது. ஆ, ஓகே Okay okay. ஆ
இப்போ ஒரு பையன் வீட்டுல சப்போர்ட் பண்றாங்கன்னா பொண்ணு போய் அந்த மதத்துல மாறிப்பா, இல்ல பொண்ணு வீட்டுல சப்போர்ட் பண்றாங்கன்னா பையன் போய் அந்த மதத்துக்குள்ள மாறிப்பான்.
ஆ மாறிப்பாங்க. ஆ,
ஏன்னா இப்போ இருக்கிறவங்க மதம் பெருசா இந்த மதத்துலதான் நான் இருப்பேன்னு ஊண்டி யாருமே நிக்கிறது இல்லை. பையனுக்காக பொண்ணு மாறிக்கிறா, பொண்ணுக்காக பையன் மாறிக்கிறான். அது பெரிய இப்போ அந்த தாக்கம் வந்து இல்லை.
தாக்கம் இல்லை. ஆ,
ஆனா ஜாதியால தாக்கம்னா இப்போ இருக்கு, மாத்த முடியாது.
இருக்கு. அதை மாற்ற முடியல. ஆ.
இப்போ அவங்களுக்கு ஓகேனா கூட நான் போய் அங்க அவங்களுக்காக ஹிந்துவா மாறணும்னா நான் மாறிக்கலாம். இப்போ அவங்க எனக்காக கிறிஸ்டினா மாறிக்கணும், அவங்களோட விருப்பப்படி மாறணும்னா மாறிப்பாங்க.
ம். ம்.
இல்ல நான் கிறிஸ்டினாவே இருக்கேன்னா அதுக்கு சில பேர் ஒத்துக்கிறாங்க.
ம்.
இப்போ என்னோட சர்க்கிள்லயே அவங்க அவங்களோட ரிலீஜனை ஃபாலோ பண்றாங்க, இவங்க இவங்க ரிலீஜனை ஃபாலோ பண்றாங்க.
ம்.
ரெண்டு பேத்துக்குள்ளே அந்த மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்டிங்னால அந்த ரெஸ்பெக்ட் இருக்கு.
ம்.
ஆனா ஜாதியால அந்த இது வருமானா அது கொஸ்டின் தான், அது நடக்கிறது இல்லை.
ஓகே. இந்த கொஸ்டின்ஸ் போயிட்டே இருக்கு. இதை தாண்டி வரும்போது உங்கள் சைடில் இருக்க எல்லா பெண்கள்ட்டையும் கேட்குறாங்க, எத்தனை பேர் நீங்கள் வந்து கேஸ்ட் இதெல்லாம் மறந்து எல்லாரையும் திருமணம் பண்ணிக்க தயாராக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்போ ஒருத்தவங்க கூட வந்து அந்த இடத்துல கை தூக்கலை, இல்லை வந்து அதை பற்றின ஒரு ப்ராப்பரான பதில் கூட யார்கிட்டேருந்து வரல. அதை கேட்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஷாக்கிங்காக இருந்தது?
அது நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, இப்போ நிறைய நிறைய படிக்கிறாங்க, நிறைய அப்டேஷன், இந்த வேர்ல்டு வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கு. அப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷன் மாறிட்டாங்க, மாறுவாங்க அப்படின்றத நான் வந்து நினைச்சுதான் அவ்வளோ போல்டா நம்ம பேசிடணும், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் பேசியிருந்தேன்.
ம். ம். ம்.
அந்த இடத்துல யாருமே சப்போர்ட் பண்ணலன்ற போது எனக்கு ஒரு மாதிரி நான் தலை குனிஞ்சு ஒரு மாதிரி அந்த இடத்துல எனக்கு என்ன ரியாக்ஷன் பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல.
ஆ.
அப்போ இன்னும் ஜென்ரேஷன் வந்து மாறல. எதனால மாறல?
ம்.
ஏன் மற்றதெல்லாம் பேசுறாங்க, மற்றதெல்லாமே இப்போ அவ்வளோ எனக்கு இந்த ஃப்ரீடம்லாம் வேணும், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்றத பேசுறவங்க ஏன் வந்து கேஸ்ட்டுக்கு இவ்வளோ அப்பா அம்மாவுக்கு பயந்து அதெல்லாம் பண்றாங்க, அவங்க கிட்ட பேசலாமே.
ம். ம்.
இப்போ என்னோட இதுல வந்துட்டு நான் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் எங்க அப்பா அம்மா கிட்ட இப்போ நான் இவ்வளவு விஷயம் பேசுறேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்க அப்பா.
ம்.
எங்க அப்பா என்கிட்ட உட்காந்து அரசியல் பேசுவார், நாங்க ரெண்டும் டிஸ்கஸ் பண்ணிப்போம்.
ம்.
இப்போ நான் இவ்வளோ கேஸ்ட் பத்தி பேசுறேன் அப்படின்னா எங்க அப்பா ஒரு முக்கியமான காரணம்.
ஓ!
அவர் வந்து எயித்து தான் படிச்சிருக்காரு, ஆனா அவருக்கு அரசியல் நாலேஜ் அவ்வளோ இருக்கு.
அவங்க என்ன பண்றாங்க? உங்க அப்பா?
அப்பா வந்து பெயிண்டர், அம்மா வந்து டெய்லர்.
ஓ! ஆ.
ஆனா அப்பா உங்ககிட்ட தொடர்ச்சியா அரசியல் பேசுவாங்க.
நானும் அப்பாவும் சேர்ந்தோம்னா நல்ல அரசியல் பேசுவோம். எங்க அம்மாவுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன், இப்போ நான் வந்து என்னோட மேரேஜ் லைஃப்ல இப்போ வந்து தாலிலாம் வேணாம், நான் சைன் தான் போடணும் அப்படிதான் எனக்கு விருப்பம்.
ஓ! ம்.
வரதட்சணை நான் கொண்டு போகவும் மாட்டேன். இப்போ எனக்கு தேவையானதை எனக்கு நான் யாரை பார்க்குறேன், இல்லை நீங்கள் எனக்கு யாரையோ பார்க்குறீங்க, நாங்கள் ரெண்டு பேர் தான் வாங்கிக்கிறோம்.
ம்.
அவங்க வீட்டில் இருந்தோம் என் வீட்டில் இருந்தோம் எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்கன்னா நான் மேரேஜ் பண்ணிக்கிற மாட்டேன் அப்படின்ற சில ரூல்ஸ்லாம் வீட்டில் வச்சுருக்கேன்.
ஓ! ம்.
அவங்க கேட்பாங்க, அப்படி யார் இந்த காலத்தில் இருக்காங்கன்னா அப்படி இருக்கிறவங்க தான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட நான் எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணேன்னா என் வீட்டில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓ! ம்.
என் வீடை ஃபர்ஸ்ட் மாற்றணும். நான் வெளியில வந்து பேசிட்டு என் வீடு அப்படி இருந்துச்சுன்னா அதுல ஒரு பிரயோஜனமே கிடையாது.
இப்போ நீங்க வெளியில ஒரு நம்பிக்கை இருந்தது இல்லையா உங்களுக்கு? உங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது இது வழியா இந்த சொசைட்டி கொஞ்சம் மாறுது போல, இது நம்மளால ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச முடியுது, படம் வழியா பேச முடியுது, சோசியல் மீடியாலலாம் பேச முடியுது அப்படிங்கிறப்போ, ஒரு திருமணம்னு ஒரு டிபேட் வரப்ப இந்த பெண்கள் அந்த நம்பிக்கைய உங்களுக்கு உடைச்சிட்டாங்களோ?
உடச்சிட்டாங்க.
ஆ.
அது எனக்கு ரொம்ப ஆச்சரியம்தான். நான் ஆனா நினைச்சேன், அவங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க வந்து இந்த ஜென்ரேஷன் இல்லை, அவங்கள மாத்த முடியாது, அவங்க அவ்வளவுதான், அவங்களோட மைண்ட் செட் அவ்வளவுதான், அவங்களோட புரிதல் வந்து அவ்வளவுதான். இன்னொன்னு அவங்க ஒரு ஃபேமிலி அந்த இதுக்குள்ள போயிட்டாங்க, அவங்களால அதை உடைச்சிட்டு வெளியில வர முடியாது. ஆனா நம்ம இப்போ எவ்வளவோ பண்றோமே, இப்போ இருக்க ஜென்ரேஷனோட உமன்ஸ் சரி, ஃபெமினிசம்னு எவ்வளவோ நம்ம பேசுறோம், இந்த தான் நம்ம பண்றோம். ஆனா யாருமே ஏன் இதுக்கு ஏன் யாருமே சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஏன் சொல்லலை? அப்போ இன்னும் அவங்களுக்கு சரியான புரிதல் வந்து ஜாதியை பத்தின புரிதல் இன்னும் இல்லையோ அப்படின்றதுதான். இதை எப்படி அவங்களுக்கு நான் சொல்றது அப்படின்றது கூட எனக்கு தெரியல.
இந்த ஐடென்டிட்டிலாம் இல்லாம ஒரு சிட்டிக்குள்ள வந்து இயங்குறது வந்து உங்களுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கு?
கம்ஃபர்டபுள்னா யாரும் ஃபர்ஸ்ட் விஷயம் நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க, நீ எந்த ஊரு எந்த ஏரியா அப்படி கேட்க மாட்டாங்க.
ம்.
நார்மலா இது என் அம்மாவுக்கே நடந்திருக்கு. ஒரு வில்லேஜ்ல ஒரு மேரேஜ்க்கு போறாங்க, நீங்க என்ன ஆளுங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ எந்த ஊரு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ம்.
அப்போ எங்க அம்மா தயக்கத்துல வந்து சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இங்கே நடக்கலை.
ம்.
ஸோ நான் எந்த ஏரியாவுக்கு வேணா போகலாம், எங்கே வேணா போய் வாடகைக்கு நான் வீடு கேட்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி. ஆனால் சில இதில் நானும் பார்த்துருக்கேன், சென்னை சிட்டிலேயுமே வந்துட்டு
ம்.
வெஜிடேரியன் ஒன்லி அப்படிலாம் போட்டிருக்காங்க.
ம்.
ஆனால் அங்கே மாதிரி இருக்கான்னா இல்லை.
இல்ல. ஆ. இப்ப இந்த கேஸ்ட் இந்த மாரி ஒரு விஷயமே இல்லைன்னா உங்க லைஃப் எப்படி இருந்திருக்கும்?
ஒரு மாதிரி கூச்சப்பட்டு குறுகி சில இடத்துல உட்காராம கொஞ்சம் நார்மலா நானும் இப்போ அங்க இருக்க பொண்ணுங்கள்லயே அந்த இடத்துல இதை பத்தி பேசுனது நான் தான்.
ம்.
அப்போ அங்க இருக்க யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணல.
ம்.
அப்போ அங்க இருக்கிற யாருமே இந்த கேஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு தெரியல.
ம்.
அப்போ அவங்கள மாதிரி நானும் நார்மலா உட்கார அந்த அந்த வழி வந்து எனக்கு இருந்திருக்காதோ அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான்.
ம். ஓகே.
நார்மலா ஒரு ரீல்ஸ் ஏதோ ஸ்க்ரோல் பண்ணிட்டு போறோம்னா அப்படியே டைரக்ட் இப்போ எதை எடு, இப்போ நம்ம அந்த இப்போ நான் வந்து ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்த உடனே அது அப்படியே வரிசையா ரொம்ப ஒரு மாதிரி வார்த்தைகளே ஒரு மாதிரி அந்த வார்த்தையை ஏன் நம்ம கேஸ்ட்டுக்கு மட்டும் யூஸ் பண்றாங்க? ரொம்ப கொச்சையான வார்த்தைகள் அதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அதை வந்து ஏன் இந்த வார்த்தைக்கு ஏன் இவங்களுக்கு மட்டும் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப அதை நம்மளால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் அப்படி கிடையாது.
ரொம்ப 2000 வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு. அதை தாண்டி இந்த பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் நம்ம பேசுறோம். சாதி பிரச்சனை வந்து ரொம்ப காலமா இருக்கு அப்படின்னு. இப்பதான் ஒரு சாதியில ஒரு பிரிவுல கல்யாணம்லாம் உடஞ்சி நடக்க ஆரம்பிக்குது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி பட்டியலினத்துக்குள்ள ஒரு கல்யாணம் நடக்க ஆரம்பிக்குது. அந்த சிக்கலும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது இல்லையா? ஆனா ஃபியூச்சர்ல இது மாறும்னு நம்பலையா நீங்க? இது டைம் எடுக்கும், கொஞ்சம் டைம் எடுத்தா பரவாயில்ல அப்படின்னு தோணலையா உங்களுக்கு?
எனக்கு எவ்வளோ டைம் அப்படின்னு, இது எவ்வளோ வருஷம் ஆகும், அப்போ இப்படி போயிட்டே இருக்குமா, அப்போ என்னோட ஜென்ரேஷனுக்கு இது இருக்குமா, அப்போ இதை வந்து ஒருத்தவங்க பேசிக்கிட்டே தான் இருக்கணுமா, அப்போ நாங்கள் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கணுமா?
ம். ம்.
இப்போ அவங்க அவங்க பசங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க தங்கச்சிங்க, அவங்க கூட இருக்கவங்களுக்கு அவங்க எப்படி அதை நீ இப்போ நான் எப்படி டீச் பண்றேனோ அதுபடி தான் என்னோட சர்க்கிள் வந்து மூவ் ஆன் ஆகுது. அப்போ அவங்க அதுக்கு ரெடியாகவே இல்லைன்னா அப்போ அவங்களும் அதை தான் அவங்களுக்கு டீச் பண்ணுவாங்க.
ஸோ உங்ககிட்ட பேசினாங்கல்ல அந்த அம்மா, அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க வந்து ரொம்ப மனசார வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அது முடிச்ச உடனேமே நானும் அழுதுட்டேன், அவங்களும் அழுதுட்டாங்க. அவங்களுக்கு சொல்லணும்னு எதுவுமே இல்லை. இப்போ ட்ரோல்ஸ்ல கூட அவங்க அம்மா, அந்த அம்மா வந்து ரொம்ப அப்படிலாம் பேசுறாங்க.
ம்.
அதான் அவங்க மனசுல பட்டதை சொன்னாங்க, அவ்வளவுதான்.
சொன்னாங்க.
என்ன பிடிச்சிருந்துச்சு அவங்களுக்கு, இதால இது பண்ணிட்டாங்க.
கரெக்டு. ம்.
இப்போ அவங்களுக்கு மேல யார் இருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலி இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்க இண்டிபெண்ட் உமன் கிடையாது.
ம். ம்.
அவங்க எல்லாத்தையுமே அவங்க கேட்கணும். அவங்க தனியா இது பண்ணி அவங்கள போய் நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது.
உங்க கூட இருந்த பெண்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்க விருப்பப்படுறீங்க? என்ன கேட்க விருப்பப்படுறீங்க? இல்ல நீங்க அங்க பேசல இல்லையா? அவங்க எல்லாரும் சைலண்டா இருந்துட்டாங்க.
பேசல.
அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
அவங்க கிட்ட என்ன கொஸ்டின் கேட்பேன்னா, ஏன் ஃபர்ஸ்ட் ஏன் நீங்க யாருமே கை தூக்கலன்னு கேட்பேன். இன்னொன்னு, ஏன் இன்னுமே இப்படி இருக்கீங்க? மத்த எல்லாத்துக்கும் இப்ப நம்ம ரொம்ப ஃபெமினிசம் பேசுறோம். இப்ப இருக்க காலத்துல ஃபெமினிசம் வந்து ரொம்ப பேசுறோம். எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன், my life my rules அப்படின்லாம் நம்ம வந்து சுத்திட்டு இருக்கோம். ஆனா இதுல ஏன் நீங்க அந்த ஃபெமினிசத்தெல்லாம் காட்ட மாட்டீங்க? அவங்களும் ஒரு ஃபேமிலி சொல்லி தான் வளர்த்துருப்பாங்க, நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் வளர்த்துருப்பாங்க. ஆனா இது தப்புன்னு நீங்க சொல்லணும்ல அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட சொல்லலாம், டிஸ்கஸ் பண்ணலாம்.
ம். ஓகே.
நீங்க வந்து ரொம்ப அக்ரெசிவா அப்படி பண்ண வேணாம்.
பண்ண வேண்டாம்.
இதை இப்படி நார்மலாவும் கேட்கலாம், சண்டை போட வேணாம், நார்மலா கேட்கலாம்.
ஓகே. இப்போ இன்னைக்கு ஷோ டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. உங்க ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் கால் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நிறைய பேர் மெசேஜ் பண்ணிருந்தாங்க, இந்த மாதிரி நானும் இப்படிதான், எங்கள ஒருத்தியா நீ பேசியிருக்க, ரொம்ப நான் thanks அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆ. ம். ஓகே. ஒரு யங் ஏஜ் பொண்ணு உங்ககிட்ட சாதி பற்றியும் சொசைட்டி பற்றியும் இப்படி ஒரு மெச்சூரிட்டி வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது Aruna.
Thank you sir.
All the best, all the best for your career as well as your personal life.
Thank you,
Okay, thank you.
thank you sir, thank you.